டெய்லியும் திங்கட்டும் 7 13 13 அந்த நாடகம் இந்த சாமியாலே அந்த மாதிரி தான்.
இவர் வெண்ணிலா குலத்திலகர் அந்த புண்ணிய தனக்கிளையோ இவர் வெண்ணிலா குலத்திலகர் அந்த புண்ணிய தனக்கிளையோ இவர் வேதக்கிளைகள் கற்றவர் சகாதேவன் என்னும் இவர் நீதி சாத்திரம் கற்றவர். நீதி சாத்திரம் கற்றவர் சகாதேவன் என்னும் நீதி சாத்திரம் கற்றவர். அண்ணன் தருமன் தருமன் தூதன் அந்த நகரம் தோட்டம் அண்ணன் தருமன் தூதன் அந்த நகரம் தோட்டம் கானகம் சேர்ந்தோம் அங்கே கலங்குகிறார்.
லெஃப்ட்ல
கலங்கிறார்கள் அரங்கேற்று
ஆமா, அவன் வருவான். வேண்டாம் பாரு, வேண்டாம் பாரு. நான் காமெடி பண்ண மாட்டேன்.
போடு
பையன் செம காமெடி பண்ணான்.
Oliver beauty,
என்ன புள்ளிய
Oliver beauty. வாங்க, வர வேண்டிய வணக்கம்.
தம்பி, என்ன பாட்டு பாடுறவன்? என்ன பாட்டு பாடின?
நான் பாடலைங்க, நான் பாடலைங்க.
யா யார் பாடினது?
அது எவ்வளவு பின்னாடி தேட கிளம்பிட்டாங்க.
எப்படியாடா? யாரா அவளை கை போட்டோமா?
ரேடியோ ரேடியோ கிளம்பிட்டாங்க.
டேய், அவளை கை போட்டவன் யாரு? யாரா கை போட்டவன்? சொல்றியாடா? ஆஹா, அங்க அடிக்காத, கண்ணா தண்ணி வருதுங்க.
அளவு
யா யா, அடிக்காத. அங்க அடிச்சா இங்க வருதா?
அடிக்குதுங்க.
அங்க அடிச்சா இங்க. அங்க என்ன போ தம்பி, என்ன சொல்ற நீ?
நான் தான் போய் படுக்கலான்னு பார்த்தேன். ஆமா மகாராஜா,
வாங்க வாங்க, வணக்கம்.
உடம்பு சரியில்லை.
ஏன் சரியில்லை தம்பி? என்னமோ இவருக்கு சரியில்லையாமா என்னன்னு கேளு.
அவருக்கு உடம்பு சரியில்லையாங்க.
அது இன்னும் இன்னொரு மாதிரி சொல்றாரு இவரு.
என்னங்க
உடம்பு சரியில்லை மகாராஜா.
என்ன பண்றது, வந்ததுல இருந்து வெறும் முட்டையா முழுங்குறாங்க, அப்படிதான் இருக்கும்.
அப்படியா? டாய், அந்த மீந்த முட்டையை பூரா எடுத்துட்டு பின்னால போட்டான்.
அது இன்னைக்குன்னு பார்த்து நம்ம கிட்ட கொடுத்துறாங்க போய் சாப்பிடுறதுன்னு.
யாரானாலும் ரகான உடம்பற்றாரு, நீ சாப்பிட்டே தான் ஆகணும்.
ஆ ஆ ஆமா ஆமா,
ரொம்ப இழப்பா இருக்கு.
இவர் பரிமாறன்ட்டு அரை அரை முட்டை தான் வச்சாரு.
இருக்கு.
எங்கடா மீதினா எங்க எல்லாம் உடச்சிட்டு கிடக்கு, நான் எதை பார்த்தேன்ட்டு முக்கால்வாசி முட்டையை வந்தாங்க போயிட்டான்.
ஆ ஆ ஆ ஆ, ஏய், அப்படியா?
முழு முட்டை போட்டானா?
இருக்கிறது அந்த கும்பல தம்பி நீ இழப்பா இருக்க, பின்னே ஒரு முட்டை சேர்த்து சாப்பிடு.
இருக்க ரொம்ப இழப்பா இருக்க, மெலிசா வெட்ட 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 வெட்டன்னு ரொம்ப மெலிசா இருக்க, விடிய விடிய இரும்பு அடிக்கிற தெம்பு வேணும். அதனால பின்ன ரெண்டு முட்டையை சேர்த்து சாப்பிடு.
நீனும் தண்ணிக்கு தாளம் அடிச்சுட்டு கிடக்குற, பின்னே ஒரு முட்டை சேர்த்து சாப்பிடு அப்படின்னு அவர் சொன்னார்.
சேர்த்து சாப்பிடு குண்டானோட தூக்கி போய் சொன்னாரா?
என்ன என்ன
எங்கடா குண்டான காணோம் தேடினா பின்னால எடுத்து போயிட்டீங்க. சரி தம்பி, அது போகட்டும். இந்த புடி
என்னடா வாங்கண்டா, காலையில 30 எண்ணெய் வச்சு என்ன
போகட்டும்.
நோக்கி தருவாயி முன்பாக.
ஆமா தருவாய்
ஆமா பட்டுவாள் சேர்ந்தவாள்.
எல்லாத்தையும் சேர்ந்தவர்.
எல்லாம் சொல்லிட்டாரா?
கவனிக்கப்பா.
ஆறுமுகம் இங்க வேற 2 ஆறுமுகம் இருக்கிறீங்க.
ஓ, நான் அப்படிதான் சொல்லிட்டேன்.
ஆ ஆறுமுகம்,
அவரு வா ஆறுமுகம்,
அவர் ஆ போட்டாலும் இவர் ஓ போட்டாலும்.
வா ஆறுமுகம்னா என்னடா?
ஆய் வாழலாம் வரத்த ஆறுமுகம், ஆறுமுகம்னா ஆளுகாரு
வால்லாவர்த்த ஆறுமுகம், இவரு ஆ ஆறுமுகம். இவரு கத்தியங்க இந்த சொல்லிட்டு சொல்றாருன்னா அங்க சாப்பிடும் போது இலையில சாப்பாட்டை எப்படி சொல்லிட்டு இருப்பாரு.
சொல்லிட்டாருனா. ஏய், இந்த ரகசியத்தை நான் சொல்லக்கூடாதுன்னு பார்த்தேன்.
ஆமா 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 தம்பி.
பார்த்தேன் சாப்பிடல.
சத்தியமா 2 முட்டை நான் சாப்பிடல, வா ஆறுமுகம் தான் சாப்பிட்டாரு.
அட போட முட்டை காலி.
ஏன்னா பஞ்சு வச்சவன் நான் தான் எண்ணிக்கிட்டு இருந்தேன்.
தம்பி என்ன சொல்றான் அவன்?
இல்லைங்க, நான் பயப்படுறேங்க, பயப்படுறேங்க.
என்ன போய் போடுற? எவ்வளோ ஆழம் விட்டுருக்க?
உங்களை பார்த்த உடனே என் கையும் ஆடுது, என் காலும் ஆடுது, என் தோலும் ஆடுது, என் உடம்பு புல்ல ஆடுதுங்க.
இன்னும் எவ்வளோ ஆழம் விடணும்? ஆடுது ஆடுது. உடம்பு புல்லா ஆடுதா?
புல்லு ஆடுல, கட்டிங் மட்டும்தான் ஆடுது, புல்லுலாம் ஆடாது.
கட்டிங்
இந்தாங்க உங்க சாமான பிடிங்க.
கட்டும். ஏன் ஜமானா அது?
எதா இருந்தாலும் 10 ரூபா சேர்த்து கேளுங்க, கொடுத்துட்றான். இது மாதிரி பாதியில போட்டுறாதீங்க.
கீழே போட்டுறாத.
10 பேர் லைன்ல இருக்காங்க.
கட்டுப்படி ஆகலைனாக்கா 10 பேர் தான் லைன்ல இருக்காங்களா?
மிச்ச வேலைத்தையும் பார்த்து செய்யுங்க. லைன்ல 10 பேர் இருக்காங்க.
எதுக்கு எதுக்குடா எதுக்கு?
என்னை எவன் அடிக்கிறானோ அவன் சிலுக்கு.
இப்ப எப்படி கரெக்டா?
ஆட புள்ளைய பத்திர இதுக்கு மேல அது ஏன்டா?
வேணாம்.
ஓ
ஒளி கொழைக்கின்ற நேற்றிரங்கால் உச்சி நோக்கி இமய ஹர்த்தம் தருவாயில் அபம்பாகத்தான் எப்பேற்பட்டவர் எந்நாட்டை சேர்ந்தவர்.
ஆமா பேசுறா. ஆமா தருவாயி. ஆமா ஆஹா இங்க இருந்து பார்த்தா தெரியாத ஆளு, அதுக்கெல்லாம் பஸ் ஏறி போகணும். நீங்க வேலை செய்யறதுல இடத்துல இருந்து பார்த்தாலும் ஆளை தெரியாங்க, குழா மட்டும்தான் தெரியும்.
என்ன கோடா தெரியும்?
புகை வர குழாங்க, என்எல்சியில புகை வர குழா.
என்ன போக எப்படி ஏன் முகம் வருது? அது தர்மல்ரா.
அதாங்க.
அது அங்க கறி எரிஞ்சு மேல போக போனாதான் இங்க கரண்ட் கிடைக்கும் நமக்கு.
ஆமா
தண்ணி பாயிண்ட பையா, தண்ணி பாயணும்.
நல்லா அடிக்கிறீங்க. ஓ தண்ணி பாயணுமா?
எடுத்தாதான் எடுத்து.
ஓ எடுத்து சரி விடு.
டேய் போகட்டும்.
ஆ ஆ ஆ நாரண நாரண.
டேய் நாராயணன் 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 சொர்க்கம் சத்தியம் பாதாளம் அலைமகள் கலைமகள் மலமகள் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் கடமை சந்திரன் கட்டுப்பாடு.
ஆ சத்யா பாதாள அலைமகள் கலைமகள் கலைமகள். ஆ விஷ்ணு ருத்ரன். ஆ ஆமா கட்டுப்பாடு.
ஓ சொல்லக்கூடிய ஆமா மகாராஜா முத்துராழ்வார்.
இப்படி சொல்லி வரக்கூடிய வரிசையிலே திருதராட்டியன் பாண்டு மகாராஜன் முத்துராழ்வார்.
ரொம்ப தூக்காதீங்க, காலை தையில ஊற்றணும்.
ஏன் நான் என்ன இப்ப கோரி மோடு போய் ஏன் வந்துடுறேன்?
பேண்ட் தைலுங்க.
கோரி மோடு போய் ஆபரேஷன் பண்ண படுத்துருக்கேன் நான்.
பின்ன இல்லையா?
கையை விட்டு போகுது எனக்கு.
ஏன் மந்திரம் போற பக்கத்துல கடலூர்ல இருக்கு, அது போற வழியில இருக்கு. நீ ஏன் கோரிமட்டுக்கு போற?
அங்க போனா ஃப்ரீடா.
மகாத்மா எங்கெல்லாம் அங்க ஃப்ரீ.
ஏய், காசு இவரா கொடுக்க போறாரு.
ஆமா ஆமா.
ஏன் என்ன உங்ககிட்ட பணம் இல்ல? அங்க இருக்கிற பணம் பத்தல நீங்க கூத்தாட வந்து 2500 ரூபா வாங்கி போறீங்க.
ஏய் இது இருந்தாலும் கை ஒழுப்புடா.
கை உழப்பா நீ காட்டுற விதம்
இது கை ஒழுப்பு.
ஏய்
சரியில்லையா?
அப்பப்ப கை செலவுக்குடா.
என்னைக்கு நீனும் உன் வார்த்தை இருக்கான யாரு?
ஆ ஆமா, அது நேற்று ஞாயிற்றுக்கிழமை,
ராயரு.
ஏய் எப்பையா ஏன் ஓப்பன் வந்தானா?
இன்னைக்கு திங்கிழமை. வாவ் பாப்பா உங்கள்தாயா கம்முனு இன்னைக்குன்னு பார்த்தா படுத்து உக்காந்துருக்கான் உள்ள.
ராய், என்னைக்கு 2500 ரூபாய் நீ கொடுத்துருக்கீங்க?
வாவ்
என்னைக்கு கொடுத்துருக்கீங்க?
நாங்க கொடுக்குற கவுன்சிலர் தான் எடுத்து பாதாளம்.
மத்திய பாதாளம் கருணை கண்ணியம் கட்டுப்பாடு இப்படி சொல்ல கூட வரிசையிலே திருநாட்டில் பாண்டு மகாராஜன் திருவாழ்வார் வேந்தர்களிலே தாய் திருநாட்டில் காந்தாரியை மணந்து 100 பிள்ளைகள்.
ஆமா சொல்ல முடியாது. மகாராஜா திருவாழ்வார். ஆமா, மணந்து 100 பிள்ளைகள்.
ஆமாம், தாய் பாண்டு மகாராஜனாகப்பட்டவர் சூரசேனன் மாரிசை என்று சொல்லக்கூடிய இருவருக்கும் புத்திரியாகத்தானே பிறந்து குந்தி போஜனத்திலே வளர்ந்து வந்த குந்தி தேவி.
ஆமா, பத்தவர். சொல்லக்கூடிய. ஆமா. ஆமா, குந்தி தேவி.
ஆமாம், அப்படி குந்தி தேவியை மணந்து நாட்டை படையெடுத்து இந்த உலகத்தை எல்லாம் ஒரு குடையில் கொண்டு வரும்படியான நேரத்திலே பார்த்தார்.
ஆமா, மணர்ந்து ஆமா நேரத்திலே
எங்கே
எங்க
மாத்ரா தேசத்தை எடுத்து, மாத்ரா தேசத்தை எடுத்து மாத்ரா தேசத்திலே ருதாயணன்.
அடுத்து. ஆமா. ஆமா, உதாயணன்.
யாரே? ருதாயணன். ருதாயனுடைய பிள்ளையா இருக்கக்கூடிய மாத்திரியை இரண்டாவது மாமாக முடித்து குந்தாதேவி மாத்ராதேவி பாண்டு மகாராஜனுக்கும் நாங்களும்
ஆமா, மாத்ரி. முடித்து. ஆமா. இப்ப எவன் எதிரில் லைட்டு போட்டுன்னு வரா, இப்ப நீ டிம் பண்ணு இப்படி இப்படி அமுக்குறவன்.
என்ன பண்றேன்? ஏய்,
அதுதான் முன்னதான் லைட் ஆஃப் பண்ற சிஸ்டர் வந்து டிம் பண்றதுக்கு லைட் எரிஞ்சு இப்படி காட்டினாங்க.
ஆமா ஆமா ஆமா,
இப்பதான் ஸ்டார்ட் பண்ணா ஃபுல்லா விடிய விடிய லைட் எரிஞ்சு என்னென்ன இருக்கு.
ராஜாக்கள்.
ஐவராஜாக்கள்.
ஆமா, ஏய் தர்மன், பீமன், அர்ஜுனன்.
ஓ பீமன், அர்ஜுனன்.
ஆமா, இப்படி மூணு எங்க பிறந்தோம்?
ஆமா, மூன்று.
சதசரங்க முனிவருடைய ஆசிரமத்திலே தங்கியிருக்கும்படியான நேரத்திலே தாய் குந்திதேவாகப்பட்டது.
சரியான. ஆமா, மகிமையினாலே.
துர்வாசம் கொடுத்த மந்திரத்தின் மகிமையினால் மந்திரத்தாலே மந்திரத்தை உபதேசிக்க ஏமனுக்கு பெருமனும் வாயுக்கு பீமனும் தாய் தேவேந்திரனுக்கு அர்ஜுனன் இவர்களெல்லாம் தோற்றமாகினார்கள்.
ஆமா. பீமனா. ஆமா. தோற்றமாகினார்கள்.
மீதி இருக்கக்கூடிய மந்திரம் ஒன்று. அந்த மந்திரத்தை பார்த்தது மாத்ராதேவி ஓட்டை சென்று யாரிடத்திலே?
மாத்ராதேவி. எங்கே?
பாண்டு மகாராஜனிடத்திலே.
ஆமா.
தமக்கே ஆகப்பட்டது குந்தி தேவி 3 பிள்ளைகளை பெற்றெடுத்து விட்டது.
பெற்றெடுத்து.
நானும் ஒரு பிள்ளை பெற வேண்டும் அப்படி என்று கெட்ட காலத்திலே அவளிடத்திலே இருக்கக்கூடிய மந்திரத்தை வாங்கி யாரிடத்திலே?
ஆமா, காலத்திலே.
மாத்ராதேவியிடத்திலே கொடுக்க மாத்ராதேவியாகப்பட்டது பெற்றது.
உரைத்தது. ஆமா.
ஓர் மந்திரத்தை கொண்டு இரு பிள்ளைகளை பெற வேண்டும்.
இரு பிள்ளைகள் பெற வேண்டுமே.
ஆமாம், அப்படி இரு பிள்ளைகளை பெற வேண்டும்.
ஆமா.
அப்படி என்றால் என்ன நினைத்தது?
என்னய்யா?
மறுவருங்குழலியாயும் வரையினால் வரிசை பெற்று இருவரும் ஒருவர் போல என் குணம் வந்த போதில் ஒரு மனைவியாரும் இல்ல பாலகர் இருவர் சேர கருவில் அந்துதித்தார் யாரும் கண்ணே காணும்
பெற்றா மறந்த போதில். சரி. எங்க
தாய் பருவரும் குழலியாயும் மறையினால் வரிசை பெற்ற இருவரும் ஒருவர் போல இன்புற மணந்த போதில் பருவரல் யாதுமில்லா பாலகர் இருவர் சேர கருவிலம் துதித்தார் யாரும் கண்ணனை காணும் நீரார்.
வரிசை பெற்ற மணந்த போதில். ஆமா. காணும் நேராய்.
இருவர் யார்?
யாருங்க?
டாய், இருவர்கள் யாரு?
ஆமா. யாரு அந்த இருவர்?
அஸ்வினி தேவர்கள்.
என்ன
அஸ்வினி தேவர்கள்.
அஸ்வினி தேவர்கள்.
அஸ்வினி நட்சத்திரம் இருக்கின்றது.
ஆமா.
அந்த அஸ்வினி நட்சத்திரம் அஸ்வினி தேவர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் சூரியனுடைய பிள்ளைகள்.
ஆமா. பிள்ளைகள்.
ஆமாம், சூரியனுக்கும் பிறந்தவர்கள்.
ஆமா. பிறந்தவர்கள்.
குதிரையாகத்தானே ரோமெடுத்து சூரியனுடைய மனைவியாகப்பட்டது.
ஆமா.
திரும்பி வரக்கூடிய காலத்திலே பார்த்தது இங்கு இருக்கக்கூடியது நிஜமல்ல, நிழலின் பிம்பம் அப்படி என்று அறிந்து தேடி சென்ற காலத்திலே குதிரையாகத்தானே வடிவமெடுத்து வெப்பத்தை தாங்க முடியாமல் குதிரையாகத்தானே வடிவெடுத்திருக்கக்கூடிய காலத்திலே பார்த்தால் இவரும் குதிரை வடிவமெடுத்து இருவரும் முயற்சிக்க முடியாத நேரத்திலே அந்த குதிரையின் நாசியின் இரு நாசியின் வழியாகத்தானே இருவர்கள் தோற்றமாக்கினார்கள்.
காலத்திலே ஆமா. பிம்பம். காலத்திலே வடிவெடுத்து. ஆமா. எடுத்து. ஆமா. ஆமா.
அது சுகத்தினுடைய அருளினால் பிறந்ததினாலே அவர்களுக்கு அஸ்வினி தேவன் அப்படி என்று பேர் நாம சூட்டப்பட்டது.
ஆமா. அஸ்வினி தேவர் ஆமா. பெயர் சூட்டப்பட்டது.
என்ன பேர் அவங்களுக்கு?
அது என்னங்க?
அஸ்வினி தேவர்கள் பேருங்களா?
அதான் அதான் அதாங்க.
அதான் அதான் நான் ஒரு பேர் இருக்கு நானே சொன்ன வார் மூணு தேவன்ட்டா.
அது தெரிஞ்ச அந்த வேஷத்தை சுருக்கி வாழ்நாமத்தார் முகம் சுருக்கி வா ஆறுமுகம்.
அதுவும் சரிதான் வாத்தியார்.
டேய், அஸ்வினி தேவர்களுடைய நாமதேயம் என்ன?
ஓ. ஆமா. என்னய்யா?
நாசாத்தியன் தசரன் என்று சொல்லக்கூடியவர்கள் இருவர்கள் இரட்டையர்கள்.
ஆமா. இரட்டையர்கள்.
ஆமாம், அவர்கள் இரண்டு பேரும் அருளினாலே தாய் மாத்ரா தேவியிடத்திலே நகுல சகாதேவர்கள் தோற்றமாகினார்கள்.
ஆமா. அருளாலே நகுலன் சகாதேவர்கள் தோற்றமானார்.
ஆமாம், என் அண்ணன் நகுலன் சகாதேவன், நாங்கள் தாய் தர்மன் பீமன் அர்ச்சுனன் ஒரு தாய் பிள்ளைகள், மறுதாய் பிள்ளைகளா இருக்கக்கூடிய நகுல சகாதேவர்கள்.
நகுலன் சகாதேவன். தர்மன், பீமன், அர்ஜுனன். ஆமா. நகுலன் சகாதேவன்.
ஆமாம், தாய் என்னுடைய தாய் இருக்கின்றதே மாத்ராதேவி, அதனுடைய மடிப்பு மறைவுக்கு காரணம் பகவான் சூழ்ச்சி.
ஆமா. காரணம் பகவான் சூழ்ச்சி.
ஆமாம், இருவரும் இருந்தால் ஐவர் ராஜாக்களை வெவ்வேறாகத்தானே பிரித்து விடுவார்கள் என்று இப்படியாக சூழ்ச்சி செய்து ஒருவரை மடித்தார்.
ஆமா. என்று
பாண்டு மகாராஜன் விண்ணுலகை அடைய உடன்கட்டை ஏறினார்.
மடித்தார். அடைய மாத்ராதேவி.
ஆமாம், சதசிருங்க முனிவருடைய ஆசிரமத்திலே இருக்கும்படியான முனிவர்களெல்லாம் அழைத்துக் கொண்டு வந்து எங்களை எங்கே அஸ்தினாபுரத்தில் விடுத்தார்கள்.
ஆமா. அத்திராபுரத்தில் விட்டார்கள்.
105 பேரும் ஒரு பாடசாலை மாணாக்கராகத்தானே கல்வி பயின்று வரக்கூடிய காலத்திலே பார்த்தான் துரியோதனனுக்கு வீமன் மேல் பொறாமை ஏற்பட்டது.
ஆமா. மாணக்கராக இருக்கும்போது ஏற்பட்டு.
அந்த பொறாமையாகப்பட்டது இவர் ஐகை வீரர்களை அழித்து விட வேண்டும் அப்படி என்று சிறு வயதிலிருந்து அவன் என்ன சூழ்ச்சிகள் செய்தான்.
ஆமா. வேண்டாம். ஆமா. என்னையா?
உண்ணும்படியான உணவிலே விஷத்தை கலந்தான், படுக்கும்படியான அறையிலே பாம்பை விடுத்தான், அதோ குளிக்கும்படியான குளத்திலே ஊர்வசியை நாட்டினான்.
விஷத்தை கலந்தான், பாம்பை விடுத்தான், ஊர்வசி நாட்டினான். ஆமா.
இப்படியாகத்தானே பலவிதமான அங்கே காசிக்கு செல்லும்படியான வழியிலே வானராவதம் என்று சொல்லக்கூடிய வானராவதமான் கேட்காத,
ஆமா. ஆமா. நான் கேட்க மாட்டேங்க.
வானராவதம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அரக்கு மாளிகை ஏற்படுத்தினான்.
ஆமா.
அப்படி அரக்கு மாளிகை ஏற்படுத்தி ஐவரும் தாயாரின் குடிமகன் செய்தார்.
ஏற்படுத்தினார். ஏற்படுத்தி.
அப்படி குடிமகன் செய்த காலத்திலே பார்த்தான் ஐவரும் தாயாரும் குடியிருந்த காலத்திலே பார்த்தான் புரோசன மந்திரம் எடுத்து அரக்கு மாளிகை கொளுத்து செய்தான்.
ஆமா. காலத்திலே. ஆமா. விடுத்தேன். ஈடு கொண்டு
விகாரதி வருடம் வைகாசி மாதம் கிருஷ்ணபட்சம் அமாவாசை இரவில் பீமனால் முதல் சாமத்தில் பீமனால் அரக்கு மாளிகைக்கு தீ மூட்டப்பட்டது.
மாதம் இரவில் ஆமா தீ மூட்டப்பட்டது.
ஆமாம், அரக்கு மாளிகையிலிருந்து சுரங்கத்தின் வழியாகத்தான் தப்பித்து காண்டாவனத்தை எடுத்தோம்.
ஆமா வழியாக ஆமா
காண்டாவனத்திலே இடும்பனை கொன்று மும்மலை கன்னி என்று சொல்லக்கூடிய கமலபாலிகை.
ஆமா கமலமாளிகை.
இடும்பினுடைய பேர் என்ன? கமலபாலிகை.
ஆமா
மும்மலை கன்னி கமலா.
அதுதான்
மாறி போச்சு.
நீ சொன்னதுதான்.
அதான் நான் என்ன இவ்வளவு நேரம் நான் கத்தனேன். விகாரதி வருடம் வைகாசி மாதம் கிருஷ்ணபட்சம் அமாவாசை இரவில் பீமசேனனால் அரக்கு மாளிகைக்கு முதல் சாமத்திலே தீமூட்டப்பட்டு சுரங்கத்தின் வழியாக தப்பி சென்று இரண்டாவது சாமத்திலே இடும்பாவனத்தை அடைந்தோம்.
ஆமா மாதா இரவில். ஆமா ஆமா தீ மூட்டப்பட்டு வழியாக சமத்திலே. ஆமா அடைந்த காலத்திலே
இடும்பாவனத்தை அடைந்த காலத்திலே கமலபாலிகை என்று சொல்லக்கூடிய மும்மலை கண்ணி ஓடி வந்து பீமனை கண்டு மோகமுற்றாள்.
மும்முளக்கண்ணி ஒளி வந்து முகமிட்டால்
அப்படி மோகமுற்ற காலத்திலே மூன்றாவது சாமம். நான்காவது சாமத்திலே இடும்பன் ஓடி வந்தார்.
ஜாமத்திலே.
இடும்பனை பீமன் கொன்றான்.
ஆமா கொன்றான்.
ஆமாம், பீமனை கொன்று மீண்டும் எங்கே சென்றோம்?
மீண்டும் எங்கேயா?
முன்னூத்தி மங்கலம் என்று சொல்லக்கூடிய ஏக சக்கரவனத்தை எடுத்தோம். அப்படி ஏக சக்கரவனத்தை எடுத்து அங்கே அந்தணர்கள் பொருட்டு பகாசுரனை கொன்றோம்.
அடுத்தோம். ஆமா பகாசுரனை கொன்றான்.
அப்படி பகாசுரனை கொன்று மீண்டும் குலால் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல தங்கியிருக்கும்படியான நேரத்திலே திரௌபதிக்கு சுயவரம் என்று சாதித்தார்கள்.
ஆமா நேரத்திலே. ஆமா ஆமா கேள்விப்பட்டு.
கேள்விப்பட்டோம். நாங்களே ஐவரும் தாயாருமாகத்தானே அங்கிருந்து புறப்பட்டு கங்கையின் வழியாகத்தானே வரக்கூடிய காலத்திலே கங்கையை வேலியை வழிமறித்து அங்காராபரணன் என்று சொல்லக்கூடிய கந்தர்வன், சித்தரசனன் சொல்லுவாங்க எல்லாருமே இருந்தா, அவனுடைய உண்மையான பெயர் அங்காராபர்ணன்.
ஆமா வழியாக. ஆமா ஆமா பெயர் அங்காராவர்ணன்.
அவனுடைய மனைவி கும்பினசி.
கும்பினசி.
ஆமா, அங்காராபர்ணன் என்று சொல்லக்கூடிய கந்தரனாகப்பட்டவன்.
ஆமா பட்டவான்.
தாய், இந்த கங்கைக்கரையாகப்பட்டது என்னுடைய ஆக்கிரமிப்பு, இதில் அடிவைத்தால் கொள்ளுவேன் என்று தெரிவித்தான்.
பட்டது. ஆமா தெரிவித்தார்.
பார்த்தான், அர்ஜுனனுக்கும் இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது.
ஆமா ஏற்பட்டது.
அர்ஜுனாகப்பட்டவன் கையில் இருந்த கொல்லிக்கட்டையினாலே அவனுடைய பானத்தை எல்லாம் நீக்கி மீண்டும் அக்னியசன மந்திரத்தை விவாதம் செய்ய காலத்திலே அவன் அக்னிமா பார்த்தான், பத்தி எறிந்தான்.
நீக்கி. ஆமா
ஓடி வந்த கும்மியசி என்று சொல்லக்கூடியது தாயாரின் காலிலே விழுந்தது.
இருந்தது.
தாய் அவனுக்கு உயிர் பிச்சை கொடுத்தோம். அப்படி கொடுத்து மீண்டும் அவனிடத்திலே இருக்கும்படியான சாட்சி என்று சொல்லக்கூடிய ஒரு வித்தையை அர்ஜுனன் கற்றான்.
கொடுத்தான். ஆமா ஆமா கற்றான்.
இருந்த இடத்திலிருந்து எங்கு என்ன நடக்கிறது என்று பார்க்கக்கூடிய தந்திரமான விஷயம் அது ஒன்று.
நடக்கிறது என்று பார்க்கக்கூடிய. ஆமா
அப்படி விஷயம் மீண்டும் எங்கே சென்றோம்?
எங்கே அடுத்து
அஸ்தினாபுரத்தை எடுத்தோம். தாய் பார்த்தான், ஒன்றுக்கும் உதவாத ஈச்சாங்கத்தை காட்டினான்.
ஆமா காட்டி என்ன அதை மாற்றி.
அப்படி ஈச்சாங்கத்தை காட்டி என்ன நடக்குது அங்க? தாய் ஐவரும் சென்றோம். ஆமாம், அப்படி சென்ற காலத்திலே ராஜசூயாக மகவிழா செய்தோம்.
ஆமா மகவிழா செய்தான்
ஆமாம், வந்து பங்கமடைந்து சென்றான் துரியோதனன்.
துரியோதனன் ஏற்படுத்தினார்.
மீண்டும் அவன் ஒரு மாளிகையை ஏற்படுத்தினான். அந்த மாளிகைக்கு குடிபொருளாக என்று சொல்லி ஐவர் ராஜாக்களை அழைத்தான்.
ஆமா என்னையா வந்தான்?
நாங்கள் என்ன செய்தோம்? துரியோதனா அவன் மனைவியோட வந்தானா? வந்தானடா.
இல்ல தெரியலையா?
நாங்கள் ராஜசூய யாக விழா செய்யும் போது துரியோதனன் அவர் 100 பேர் வந்தாங்களே, அவன் அவன் மனைவியை கூப்பிட்டு வந்தான்.
ஆமா அது அவங்ககிட்ட தான் கேட்கணும்.
இல்ல இல்ல, ஏய், ஐவர் ராஜாக்கள் நாங்கள் சென்று வரும்படியான நேரத்திலே அடம் பிடித்து எங்களுடன் வந்தால் திரௌபதி.
இல்ல ஆமா துரோபதை
சொல்ற பேச்ச கேட்கணும் இந்த பொம்பளை.
கேட்கணுங்க.
பொத்தி வேகணும்யா, வேகணும், வேகணும்.
கரெக்டு கரெக்டுங்க. தன்புத்தி பின்புத்தி.
ஆமா. டேய், அந்த இடத்திலே தாய் நாடு நகர் எல்லாம் தோற்றோம்.
ஆமா. நாட்டு நகர் அனைத்தையும்.
ஆமாம். மீண்டும் துச்சாதனால் தாய் கொண்டு வரப்பட்டு யார் திரௌபதை கொண்டு வரப்பட்டு வஸ்திரபங்கம் செய்தார்கள்.
ஆமா. திரௌபதி ஆமா.
அப்படி செய்து மீண்டும் என்ன தெரிவித்தார்?
மீண்டும்
12 ஆண்டு வனவாதம், ஓராண்டு அக்காதவாதம் ஆக 13 துளைத்து வந்தால் நாடு தருகிறோம் என்று தெரிவித்து விட்டால் அதன்படியே 12 ஆண்டு வனவாதம் துளைத்தோம்.
வனவாசம், அஜ்ஞாதவாசம் ஆரம்பித்தார். வனவாசம் துளைத்து
அப்படி வனவாதம் துளைத்து அக்கியாதவாதம் செய்ய வேண்டுமே அப்படி என்று கேட்ட காலத்திலே பார்த்தான் அர்ஜுனன், எந்த நாட்டிற்கு சென்றால் எவரும் பார்க்காமல் நாம் மறைந்து வாழலாம் அப்படி என்று பார்த்த காலத்திலே என்ன நடந்தது?
ஆமா. காலத்திலே அர்ஜுனா வாழலாம் என்னையா
அர்ஜுனன் சொன்னான், நீதியும் விளையும் தர்மமும் நிறைந்து விதிகள் மற்றும் யாவையும் நெருங்கி ஆதியில் மனு நூல் வழியில் புறப்போம் அவனியை மனுகுலத்தரசன் மாதிரம் முழுதும் அவன் பெரும் புகழே வழங்குவது அமரரும் வேள்வி வேதியர் பலரும் உறைவதும் அவனே விராடர் கோன் மச்ச நாடையா.
இழைத்து ஆமா. அரசன் எப்படி ஐயா?
நாம் அவனி 56 தேசத்திலே சீரும் சிறப்புமாக இருக்கக்கூடிய நாடாகப்பட்டது மச்ச நாடு.
தேசத்திலே
அந்த மச்ச நாடுக்கு சென்றோமே ஆனால், ஆமா மச்ச நாட்டுக்கு சென்றோமே ஆனால் அந்த மச்ச நாடு நாம் அங்கு இருந்தாலும் நாம் செல்லும்படியான இடம் செழிப்புறும் இனிமேல்.
மச்ச நாடு. ஆனால் ஆமா. செழிப்புரிமை ஏற்று.
இது செழிப்பூர இருந்தாலும் ஏற்கனவே செழிப்புற இருக்கிற நாட்டிற்கு நாம் சென்றோமானால் ஒருவரும் கண்டுகொள்ள இயலாது.
ஆமா. ஆனால் இயலாது.
அப்படி என்ற மச்ச தேசத்தை இழுத்தோம்.
ஆமா.
அப்படி சில காலத்திலே யார் யார் என்னென்ன வடிவம் எப்படி சென்றோம்
காலத்திலே ஆமா. எப்படியா?
படியாகத்தானே யார் யார் எப்படி செல்ல வேண்டும் அப்படின்ற காலத்திலே பார்த்தான் தருமன்.
செல்ல வேண்டாம். ஆமா.
தருமன் நாட்டை தோற்றதோடு அல்லாமல் தம்பிமார்களையும் தோற்றமே அப்படின்னு மனதிலே வியாக்குலப்பட்டு, ஆமா கனகன் அப்படி என்று சொல்லக்கூடிய கெங்கு புத்தராகத்தானே உருவம் தாங்கி முதல் நாள் அவர் அங்கு செல்கின்றார்.
அல்லாதே. ஆமா. ஏகுலப்பட்டு. ஆமா. உருவம் தாங்கி ஆமா.
யாரு? புராணனுடைய அருகாமையிலே அமர்ந்து அவருக்கு பகடையாடுவதும் இளைப்புறும்படியான நேரத்தில் இனிமையான கதைகளை சொல்வதும் இப்படியாகத்தானே அவர் இருந்தார்.
ஆமா. ஆமா. நேரத்திலே சொல்வதா. ஆமா.
மறுநாள் மீண்டும் அடுத்தது யாரு?
விமான்.
பீமா.
ஆமா.
அவன் எப்படி போனான்?
எப்படியா?
அந்த குடும்ப
<laughs>
டேய்
எப்படி ஐயா?
கிராத்தா மாஸ்டரா இருந்தாரா?
அவருக்கு தெரியும்டா, கை வேலை நிறைய தெரியும் அவருக்கு. என்ன என்ன வாழ வரத்துல நிலமா பங்கு பிரிச்சு கொடுக்க போறா?
ஓ
யாரில் வாழ வரத்துல நிலமா பங்கு பிரிச்சு கொடுக்க போற தெரிஞ்சு
என்னமா சொன்னிய? என்ன சொன்ன நீ? என்னமா சொன்னிய
நான் ஒன்றும் சொல்லுங்க.
கிராத்தானா போட்டு காட்டுறீங்களே, கை வேலை தெரியுமான்னு கேக்குறான்.
அப்படின்னு நீ கேட்ட. தம்பி நீ நல்லவன், தம்பி நீ நல்லவன்.
நான் உன் பக்கம் மகாராஜா.
நீ என்ன சொன்ன தம்பி? நீங்க வா, மரத்தோட சேர்த்து வச்சு வச்சுவான். நீ என்ன சொன்ன?
பா பா
பாபா ஊமையாவா?
அவன் ஊமைக்கா
ஊமையாவா?
அதுக்காண்டா போதுங்க. பின்ன என்ன அதே தூங்குறீங்க?
டேய் அப்புறம் பேசுறான். டேய் ஊமை இல்லையாப்பாமா?
யார் சொன்னது?
ஊமைதாங்க
யார் சொன்னது வேலை விடு?
அப்புறம்
யார் சொன்னது வேலை விடு?
பேசுவான் அப்பப்ப
ஏய் ஊமை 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 இல்லவா? அவன் ஊமை இல்லவா?
பா பா
என்னடா இது?
பேசுவாங்க, அப்பப்ப ஊமை ஆயிடுவான்.
அப்பா அப்பா பா இதா
பா பா ஊ மகபா.
நான் தூக்க மாட்டேங்கலான்னு போறேன்.
ஆமாம்பா பா பா கூக்காங்கம்பா.
கூத்தாடணும். டேய் இவனை பத்தியா?
கூ பா
நீ செத்தாலும் பரவாயில்ல, கூத்தாட்டி போய் சாவுங்கடா.
கூக்காக்கு காக்க போம்ப போ ஆவுப்பா.
போகும்போது வண்டியில் தானே போவ, எங்கே போய் தூக்க மாட்டீங்க?
எங்கப்பா?
பேக பாதி பாதி பேசுவேன்.
போப்பா போப்பா.
ஏய்
சொல்லுங்க.
அப்படியாகத்தானே மறுநாள் காலையில் எழுந்து பீமனாகப்பட்டவன் பார்த்தான்.
ஆமா காலையிலையா? பார்த்தா
எப்படி? தாய் இரண்டு சாணை பிடித்த கத்திகளை இடையிலே சொருகிக் கொண்டு, ஆமாம், கருப்பு துணியை இடையிலே அமிழ்ந்து கொண்டு அங்கே மேற்கு திசையில இருந்து பிராணதேசம் அரண்மனையை நோக்கி ஐராவத யானையை போல் நடந்து வந்தான்.
சொருகி. ஆமா இருந்து நோக்கி ஐராவத யானையை போல்
எப்படி? ஐராவத யானையை போல் நடந்து வந்தான். அப்படி நடந்து வரக்கூடிய காலத்திலே பார்த்தான் யாரு?
நடந்து வந்தார். காலத்திலே யாரையா
விராட மன்னன். யாரோ எதிரியாகப்பட்டவன் நம்மை நோக்கி வருகின்றான், நம்மை தாக்கப் போகிறான் அப்படி என்று தெரிவித்த காலத்திலே அருகாமல் இருக்கக்கூடியவர் யார்?
வருகின்றார். ஆமா தெரிவித்த காலத்திலே எங்கு பட்டப்பட்டவர்?
கங்குபட்டன்.
ஆமா
யார்? பீமனுடைய அண்ணன். வருகின்றவன் பீமன் அப்படி என்று தெரிந்து அவருக்கு சமாதானங்கள் சொன்னார்.
ஆமா தெரிந்து
அப்படி சமாதானங்கள் சொல்லி அவரிடத்தில் மீண்டும் தாய் வரக்கூடிய என்ன அலுவலாக வருகிறானோ தெரியவில்லை.
சமாதானங்கள். ஆமா
வந்தான்.
ஆமா செய்தார்.
என்ன செய்தார்? வந்துதன் தம் முன் மலரடி முன்னி மலர் கையால் முடியின் மேல் வணங்கி ஐந்து பல்வகையிலும் கரிகளும் வெவ்வேறு அறுசுவை மாறு மாறு அமைப்பேன்.
வணங்கி. ஆமா
வெந்திரல் மல்லும் புரிதொழில் உடையோன் விடுதுடை வாயன என்பேன்.
உடையோன் என்பேர்
இந்த இந்திரன் உலகு தன்னிலும் என்னில் என் தொழிற்கெதிரில்லை என்றான்.
எண்ணில்
வந்தவன் வணங்கினான்.
ஆமா வணங்கினான்.
யாரை?
யார?
விராடனே அல்ல, கங்குபட்டன் என்று சொல்லக்கூடியவர்.
ஆமா ஐயா
வணங்கி, ஐயா, நான் வந்ததன் தம்முன் மலரடி முன்னி மலர் கையால் முடியின் மேல் வணங்கி ஐந்து பல் வகையிலும் நான் இதற்கு முன்னமாகத்தானே நான் பஞ்ச பாண்டவர்களாகி ஐவர் ராஜாக்களிலே தாய் பெருமனுக்கு இளையோனா இருக்கக்கூடிய பீமனிடத்திலே சமையல்காரனாக இருந்தேன்.
முடியுமே எப்படி? முன்னமாக ஆமா. சமையல்காரனாக இருந்தோம்.
சமையல் தொழில் புரிவதிலே வல்லவன் என்று தெரிய சமையல்காரனாக அங்கே அமர்ந்தான்.
அங்கே அமர்ந்தார் பீமசேனன்.
ஆமாம். அடுத்து
ஆ தள்ளியா
ஒண்ணு இல்லை, ஒண்ணு
கால் பண்ணி சேர்க்குறீங்களா?
இல்ல இல்ல
மிசுக்க போறோம். இப்ப வாங்குற போட்டு போட.
அடுத்தது யாரு?
அர்ஜுனன்.
அர்ஜுனன்.
ஆ ஆ ஆமா.
அவன் அது ஆரோக்கியப்படி இருக்கின்றது. அவன் கையில என்ன இருக்கும்?
ஆ கரும்பு.
கரும்பு.
எப்படி ஐயா?
ஏய்,
பாரு நகுலங்க.
அடுத்து யாருக்கு?
காலை நேரம் நீட்டிடா.
பாரு.
காலை நேரம் நீட்டிக்க.
ஓ ஆமா.
அப்படி ஆகத்தானே இருக்கக்கூடிய காலத்திலே பார்த்தா நகுலன் குதிரைக்கு சுழி சுத்தம் பார்த்து
காலத்திலே நகுலன்
அப்படி உட்கார.
அந்த குதிரையினுடைய தன்மை என்ன, இது முன்னோக்கி செல்லுமோ, ரத்தில் பூட்டினால் பின்னோக்கி வேகமாக செல்லுமோ அப்படி என்று சுழியை வைத்து சுத்தம் பார்த்து அதனுடைய தன்மையை அறியக்கூடியவன் நகுலன்.
ஆமா. செல்லுமோ, பின்னோக்கி வேகமாக செல்லுமோ? ஆமா. அறியக்கூடியவன் நகுலன்.
ஆமா. அடுத்தது யாரு?
சகாதேவன்.
சகாதேவன்.
ஆமா.
நான் என்ன செய்தேன்?
நீங்க என்ன செய்வீங்க?
எங்க மாமா இருக்காரு. யார்? எல்லாம் வல்ல இறைவன் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன்.
இறைவன். சீமன நாராயணன்.
ராய் சிறுபிள்ளையா இருக்கக்கூடிய காலத்திலே என்ன செஞ்சார் அவர்?
என்ன செய்தாரு?
அவர் என்ன சொல்ற, நீ என்ன காதுல வாங்குறீங்க? இந்த வாத்தியாட்ட சொல்லணும்.
அப்படியே ஊனு போறாரு. சரிதான், போக வேண்டியதான்.
சரி, குறுக்கால மறிச்சு பேச வேணாம், நேரம் போகுதேன்னு பார்த்தேன்.
என்ன என்னங்க நேரம் போகுதுன்னா என்ன பண்றீங்க? மாத்துல அந்த செல்லை கட்டி வச்சுன்னா அது மாதிரி அப்படியே இருக்கும்.
அப்படி அதுல இருக்கும்.
ஆமா, அது நிக்காது.
அந்த நேரம் நிக்குமா? காலம் தான், காலம் சென்று கொண்டுதான் இருக்கும்.
இருக்கும்.
ஆமா. சரி போ, அப்படி கிடக்கிறான் போ.
பின்ன என்ன அவன் கிடக்குறான் விடு.
ஆமா. நாராயணனாகப்பட்டவன் தன்னுடைய மாமா சிறுபிள்ளையிலேயே மாடு மேய்த்தார் அல்லவா?
பட்டவர் அல்லவா?
இவன் அந்த வேலையை அங்கு செய்திருந்தான்.
ஆஹா.
அப்படியாகத்தானே ராஜாக்களும் 5 மணியில் அமர்ந்தோம்.
ஐ அமர்ந்தோம்.
ஆமா.
ஐ
டேய், என்ன ஒருத்தவங்க இருக்காங்களா? யாரு?
யாருங்க?
டேய், எங்களை இவருக்கும் பத்தினியாக இருக்கக்கூடியவன் அந்த பாஞ்சாலராஜன் இருக்கின்றானே, அந்த பாஞ்சாலராஜனாகப்பட்டவன்
ஐ ஆ பட்டவர்
அதிசைந்தவர் வெண்ணை பெற வேண்டும் என்று யாசர் உபயாசர் என்று சொல்லக்கூடிய முனிவர்களுடைய அருளினாலே யாகத்தை உண்டு செய்து அந்த
வெண்ணை என்று ஐ செய்து
பாஞ்சாலத்தவத்தில் வந்த
எப்படி?
அப்படியாகத்தானே நாங்கள் ஐவரும் தேவி பத்தினியோடு பணிப்பெண்ணாகத்தானே வந்தது.
ஹாய் ஹாய் வந்தது.
சுதர்கனைக்கு இவர் பணிவிடை வேலை செய்து கொண்டிருந்தது.
ஹாய் குடி
இப்படியா இருக்கக்கூடிய காலத்திலே துரியோதனன் உற்றது மூலம் இருப்பதை அறிந்தான்.
ஹாய் மூலம் ஆஹா என்னங்க செய்தார்?
என்ன செய்தான்? எங்க இருக்கோம் நாங்க?
எங்கங்க?
நாங்க இருக்கக்கூடிய நாடு என்ன?
சொன்னாதான் தெரியும்.
நேரம் ஆகுது, வா.